பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தை மாத வளர்பிறை பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தை மாத வளர்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அகத்தீஸ்வரர் பெருமானுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் நறுமண திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்கத்துடன் வணங்கினர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு, நந்தி பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனையடுத்து சிவபெருமான் 5 முறை பிரகார உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர்.